இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஒரு விசுவாசி இந்த உலகத்தில் ஜீவிப்பதற்கு அவனுக்கு ஆவிக்குரிய தைரியம் தேவை. சத்துருவை நீ ஜெயிக்க வேண்டிய பலனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நாம் சிங்கத்தைப் போல நின்று நாம் யுத்தம் செய்ய வேண்டும். சத்துரு நமக்கு எதிராய் புறப்பட்டு வரும் பொழுது தேவனால் மீட்கப்பட்ட ஜனம், தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் சிங்கத்தை போல் இருந்து சாத்தானை எதிர்க்க வேண்டும். ஆகவேதான் தேவன் நமக்கு ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒன்று யோவானின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசித்தோமானால், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் அவருடைய சித்தத்தின்படி எதை கேட்டாலும் அதை செய்வார் என்கிற நம்பிக்கையும் தைரியம் இருக்க வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, நாம் அவருடைய சித்தத்தின்படி கேட்கும் பொழுது அதை செய்வதற்கேற்ற பலனையும் அதற்கேற்றதான ஒரு தைரியத்தையும் கர்த்தர் தருகிறார். ஒரு மனிதன் தன் ஜீவியத்தில் சாத்தானை எதிர்க்கக்கூடிய ஒரு பலனை கர்த்தர் தருகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு அந்த தைரியம் நமக்கு உண்டா? தேவ வசனத்தின் பிரகாரமாக, தேவனுடைய சித்தத்தின் பிரகாரமாக நாம் கேட்டதை கர்த்தர் கொடுப்பார் என்று நீ விசுவாசித்தாலே அதுவே ஒரு தைரியம். எப்படிப்பட்ட சாத்தானும் ஜெயிக்கக்கூடிய வல்லமை இயேசுவின் இரத்தத்துக்குண்டு. அவர் இரத்தத்தால் மீட்கப்பட்ட நீதிமானாக இருக்கிற உனக்கும் இந்த தைரியம் உண்டு. என்றால் இயேசு நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், அவர் நமக்கு தைரியத்தை கொடுக்கிறவர். ஆகவேதான் நாம் சொல்லுவோம், எப்படி அந்த தைரியத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார் என்று சொன்னால், நாம் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவரில் நிலைத்திருப்பதனால் அந்த தைரியம் கிடைக்கிறது. நாம் அவரில் நிலைத்திருக்கிற அனுபவத்தை கர்த்தர் தருகிறார். ஒன்று யோவானின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசித்தோமானால், இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் பொழுது நாம் அவருடைய வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியமுள்ளவர்களாய் இருக்கும்படிக்கு அவரில் நிலைத்திருங்கள். தேவனுடைய பிள்ளையோட வருகையிலே நாம் அவரை காண வேண்டுமானால் நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். ஆகவே வேதம் சொல்லுகிறது, அவர் வரும் பொழுது, அவர் வெளிப்படும் பொழுது அவருடைய வருகையிலே நாம் நிற்போம் என்கிறதும் வெட்கப்பட்டு போகாமல் தைரியமுள்ளவர்களாய் இருக்கும்படி நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். இந்த நாட்களில் விசுவாசம் குறைந்து கொண்டிருக்கிற நாட்கள், தேவனுடைய வார்த்தை நிலைத்திருக்க முடியாத அனுபவங்கள், அநேக மக்கள் விழுந்து போகும் பொழுது, விசுவாசியே நீ தைரியமாயிரு, நீ கர்த்தரை நிலைத்திருக்க நிலைத்திருக்க அந்த வசனம் உனக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கிறது. விசுவாசிகள் ஆழமாக நாம் கர்த்தரை தேடும் பொழுது நமக்கு கர்த்தர் தைரியத்தை கொடுக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, இன்றைக்கு இந்த நாளிலே கர்த்தாவே, சோர்ந்து போன எனக்கு, பலவீனப்பட்ட எனக்கு, நம்பிக்கையில்லாத எனக்கு நீர் கர்த்தாவுடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களுக்கு தைரியத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய வார்த்தை நம்மளை நிலைத்திருந்தால் நாம் நிச்சயமாகவே சாத்தானை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே நீர் எங்கள் தேவனாக இருக்கிறீர். அல்லேலூயா. ஆகவே தைரியமாய் சொல்லுவோம், அவரை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் தைரியத்தை பெற முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த கால வேளையில நம்மை நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் வேதம் சொல்லுகிற பிரகாரமாக நாம் அவைகளை அறிந்து கொண்டு நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு கொடுக்கிறார் என்கிற தைரியம் நமக்குண்டு. அவருடைய சித்தத்தின்படி செய், அப்பொழுது கர்த்தர் உன்னை பலப்படுத்துவார். அவரில் நிலைத்திரு, கர்த்தர் உன்னை பலப்படுத்தி தைரியப்படுத்துவார். மூன்றாவது, அவருடைய காரியத்தில் நாம் தேவனுடைய சமூகத்தில் அவரை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் தைரியம் பெறுகிறோம். இந்த காலை வேளை தேவனுடைய பிள்ளையை சோர்ந்து போன உனக்கு தைரியத்தும் நம்பிக்கையும் தருகிறார். என் ஆண்டவர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ அவரை நிலைத்திரு, அவருடைய வார்த்தை நிலைத்திரு. அப்பொழுது உனக்கும் எனக்கும் கர்த்தர் நமக்கு தைரியத்தை கொடுத்து சாத்தானை ஜெயிக்கக்கூடிய வல்லமையை கர்த்தர் தருவார். நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் மாறாத அன்பும் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலே உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் உம்மிலும் நீர் எங்களிலும் நிலைத்திருப்பதனால் எங்களுக்கு ஒரு தைரியம் உண்டையா. சாத்தானை எப்படி ஜெயிக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை ஆசீர்வதியும். இந்த காலை வேளையிலே கர்த்தாவே, நம்பிக்கை இழந்து அதைரியத்தோடு அவிசுவாசத்தோடு இருக்க பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தைகள் தைரியத்தை கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய சித்தத்தின்படி செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். ஏற்ற காலத்திலே நாங்கள் உமக்கு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ எங்கள் தேவன் கிருபை செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்ம அனைவரோடும் தொடர்ந்து நடத்துவாராக. ஆமென்.